அண்ணா இன்னுமா நான் நல்லா படுத்து தூங்கிட்டு இருந்தடா.
ஆடா ஆ ஆ ஐயா
வேப்பானதில கவனக்குன்னு ஒரு சத்தம். அப்புறமா தான் படவன் படவன் படம் படவன் படகன் டகன் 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 டகன்.
இருக்கலாம்ல.
ஐயா ஐயா அங்க பாரு அங்க பாரு அங்க பாரு, தொட்டனதும் ஒரு குழந்தை பறந்து ஓடுது.
அட ஏன் அட யாரு இவன் குழந்தைன்னு தான் நினைக்கிறேன்.
ஆனா உன் குழந்தை பறந்து ஓடுது. சமைச்சாரம் எங்க?
அட என்னாச்சு எல்லாம் அழுதுட்டு இருக்கிறீங்க?
போச்சு போச்சு. அந்த நேரத்துல தான் என் கோடகரி சங்கரன் அண்ணா அண்டன் நல்லா அண்டன் நல்லா கெடு கெடுங்க
கிடுகிடுங்க. அடடடடா.
நல்லா எங்க
ஏய்
நீலவேணி புறவையில கோடகரை சங்கர் நந்தானே கால நின்றுதானே வரும்போது காட்டநல்லோ காட்ட கடறுதடா கடறுதடா கருமழக கண்ணே தாண்டிடடா கடறுதடா. ஆமாம்மா ஏ தம்பி தாண்டதுவா தாண்டதுவார் கருமழக கருமழக அண்ணரோட சாமி புறவிய கருமழக. ஆமாம்மா கோடகிரி சங்கரன் தான் வரக்கூடிய வேகமும் அண்டமெல்லாம் கிடகிறங்க ஆயாசம் தத்தளிக்க நீலவேணி புறவையின் மேல் காலணிந்து வந்து கொண்டிருக்கிறார்.
ஆ ஆ ஆ
என்னடா இது, இன்னும் தான் சோழ நாடு கண்ணுக்கு தெரியவில்லையே, என்ன உறவு வேகம் போகிறது என்றுதான் சொல்லி கோபம் பொறுக்காத என் கோடகிரி குமரவேல் அண்ணன் கடுவானத்தை தானே காலாலதானே யோகித்தானே இழுத்து ஓய் சங்கு என்று தானே எட்டி குதிச்சார்.
ஆ ஆ ஆ ஆ ஆமா.
அப்படித்தானே எட்டித்தான் குதி குதிக்கும் போது அந்த ஆ என்று தானே ஆர்கரிச்சு அந்த நீலவேணி புறவியாகப்படதான் வரும் போது கருந்தோள கருந்தோள எலும்புதாடா கதிரவான கதிரவான கண்மாறை
கருதோர சாமி எலும்புதாடா.
விடாத.
ஏய் நம்பி செந்தோடா செந்தோடா எறும்புதாடா எறும்புதாடா சூரியன சூரியன கண்மாரைக்கும்
சூரியன சாமி கண்ணாரைக்கா
கருந்தோடாதான் எலும்பு அந்த கதிரவனகன் மறைக்கும் செந்தோட எலும்புதடா அந்த சூரியன
கண்ணாரைக்கா.
ஆர்கரிச்சுதான் கூடகடை சங்கரன் ஆகப்பட்டவர் வேகத்தில் தான் வந்து கொண்டிருக்கிறார்.
ஆ ஆமாம்.
அந்த நேரத்திலே சங்கரன் குதிரையில் வரக்கூடிய வேகமெல்லாம்
ஆ ஆமா
ஆ
அந்த நேரத்தில் நான் சோழ நாட்டு மக்க பார்த்தாங்க.
ஆமா.
ஆமாம்.
அண்ணா இன்னுமா நான் நல்லா படுத்து தூங்கிட்டு இருந்தடா வேப்பானதில டொடக்குன்னு ஒரு சத்தம்.
ஆடா. ஆ ஆ அது எனக்கு
அப்புறமா தான் படவன் படவன் படம் படவன் படகன் தடகன் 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 தடகன்ட்டு.
எனக்கு தாண்டா கேக்குது.
ஐயோ பூமிகளை யாரா ஊந்துட்டாங்கடா, இங்க வாடா.
அது யார் வந்தாங்க தெரியல.
இப்படியே போய் பின்னாடி நின்றுக்கிட்டே புறகை கட்டி கட்டி தான் வீணா போயிட்டு நில்ல. உனக்கு சத்தம் கேட்கலையா? எப்படி அது நீ வச்ச வெடி வெடி வச்சு எல்லாத்தையும் பயன்படுத்தி விட்டீங்களா? டேய் பூமிக்குள்ள ஆறா மூந்து குடு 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 குடுன்னு ஆட்டுறான்.
ஆ
ஒரு நாள் குடு குடுப்பாங்க உள்ள வந்துட்டானா?
இருக்கலாம்டா.
ஐயா ஐயா அங்க பாரு அங்க பாரு அங்க பாரு, தொட்டனதும் ஒரு குழந்தை பறந்து ஓடுது.
அட ஏன்? அட யார் இவன் குழந்தைன்னு தான் நினைக்கிறேன்.
ஆனா உன் குழந்தை பறந்து ஓடுது. சம்சாரம் எங்க? ஏ சம்சாரம் வா, அட வா. ஏய் அங்க பாரு உன் குழந்தை பறந்துட்டு ஓடுது. வீட்டுக்காரன் முன்னாடி ரெண்டு பேரும் மச மசம் நிக்கிறீங்க.
அது வேண்டாம்.
ஏ வீட்டுல இருந்து சட்டு முட்டு சாமான மாதிரி பொடீர் பொடீர் பொடீர்னு உழுவுது. டேய் இனத்தினாலேயா இருக்கு
ஏன்டா என்னன்னு தெரியலையே.
போச்சு. நம்ம சோழ நாட்டுக்கு நிலநடுக்கம் வந்துருச்சு.
எவ்வளவு போ.
ஏண்டா நிலநடுக்கம் வந்தா கூட இப்படி ஆடாது.
ஏன்டா
அட என்னாச்சு எல்லாம் அழுதுட்டு இருக்கிறீங்க?
அழுகாத.
போச்சு போச்சு போச்சுடா போச்சு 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 போச்சு.
அட என்னடா?
ஐயோ காலோட வரலா வாழலா. ஐயோ ஐயோ
ஐயா ஐயா, என்ன காலர் போயிட்டு இருக்கிறீங்க?
அட
ஐயோ அடே அடே கைய புடுறா கைய புடுறா கைய புடுறா.
ஆ
டே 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 அடே டே டே பிடிக்காதடா பிடிக்காதடா. டேய் டேய் ஐயோ ஐயோ எனக்கு தெரிஞ்சு போச்சுடா.
ஆ அட என்னடா?
என்ன வருதுன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. ஏ கோ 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 குர்ற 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 வருது.
கோ ஆ குர்ற வருதா?
ஆமா குர்ரைனா அண்ணன் வச்சுக்கிற மாதிரி ரெண்டு கழுதி காமிச்சு குர்ரை சொல்றது இல்ல, குதிரைனா பெரிய குதிரை வருதான்னு தெரியுது.
அப்படின்னு என்னடா? ஆ
பெரிய குதிரை.
ஏய் அது குதிரை இல்ல, சி, குதிரை இல்ல, குதிரை.
குதிரை.
ஆமா குர்ற
ஏய் குதிரை
ஏய் குதிரை.
குர்ற
குதிரைடா.
அண்ணன் நோட்ல இருக்கிற குர்ரை தானா?
டேய் நேர்மையா பேசு.
ஏ நேர்மையா தான் சொல்றேன். குர்ற
குதிரை இல்ல, குதிரை, குதிரை.
குர்ற குர்ற.
ஏய் ஏதோ ஒண்ணுடா.
அட ஏதோ ஒண்ணுடா, நம்ம இங்க வாக்குவாதம் பண்ணிட்டு இருக்கிற கொள்ள பூமியெல்லாம் இடிச்சிருமான்னு தெரியும். ஏண்டா
ஆ
ஏன்டா?
இப்படி குர்றையில
ஆ
ஆ
யாரு வேகமா வருவா?
தெரியலையே.
ஆறு நம்ம
சொல்லி இருக்கிறாங்கடா,
என்னது?
என்ன?
பொன்னிவட நாட்டுல பொன்னர் சங்கர் வந்தாத்தா
ஆ
ஆ
இவ்வளவு வேகமா கிடு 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 கிடுன்னு ஆடுன்னு.
ஆ
பெரிய சாமி நம்ம மன்னர் சிறை எடுத்து வச்சுக்கிறாரு.
ஆமா.
ஆமா
அப்புறம் மீதி அங்க இருக்கிறாரு சின்னண்ண சாமி.
ஆமா ஆமா.
ஏ சின்னண்ண சாமி குதிரையில வார வே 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 வேகமே இப்படி இருந்தா
அட அட அட. ஆ
ஆ
அவங்க வந்து நின்னா நாமெல்லாம் உசுரோடு இருப்போமா? நான் செத்து போயிட்டேன்.
ஏய் அடே,
ஒரு வேளை வந்தா தெரியுமா?
என்னண்ண நானும் செத்து போடுறேன். ஆமா.
ஏய் அண்ணா, உசுரோட நம்ம கண்ணு நம்ம நாட்டுல பார்த்தாங்கன்னு வையி, சதக்குன்னு ஒரே வெட்டு, நம்ம எல்லா தலையும் போயிரும்.
ஏண்டா? ஆ
ஒரே வெட்டு தான். ஒரே வெட்டு வெட்டுனாங்கன்னா எல்லா தலையும் போயிரும்.
அவ்வளவுதான்
அது அண்ணன் நோட்டில் இருக்கிற ரெண்டு கழுத மாதிரி நினைச்சுக்கார குதிரை ஒரு காலடி எடுத்து வச்சு தட்டுச்சுன்னா வையி ஐம்பது பேர் புதக்கடின்னு விழுந்துருவா.
அவ்வளவுதான். ஆமா.
டேய் அதனால இது இப்படியே பார்த்தா ஆகாது.
ஆ ஆ ஆ
உடனே போய் உடனே கையை புடுறா, பையமா இருக்குதல்ல. ஐயோ கால் வேற உனக்கு ஆறக்க ஆரம்பிச்சது, உனி எல்லாமே ஆறக்க ஆரம்பிச்சது.
அட அட அட, கையை மட்டும் தான் பிடிக்க முடியும்.
டேய் டேய் உடனே போய் நம்ம சு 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 சோழ மன்னர்கிட்ட எப்படியாவது நீங்க தான் நாட்டையும் எங்களையும் காப்பாத்தோணும்
ஆ ஆ ஆ ஆ
ஆ
அப்படின்னு சொல்லி கேட்கலாவா?
ஆ நட போலாம்.
வாடா போலாம் வாடா வா. என்னால பார்த்தாலும் பல்ல காமிச்சிட்டு வேலையே பார்த்துட்டு இருக்காதடா. வாடா போலாம் வாடா.
போலாம் போலாம்.
ஐயா மன்னரே.
அட ஏன் அழுகுறீங்க? அழுகாதீங்க.
ஐயோ மன்னா மன்னா மண்ணடிச்சுங்க மண்ணடிச்சுங்க.
ஏன்?
அது ஏதோ ஒண்ணு போறாரு.
அட ஏன் என்னாச்சு?
மன்னா மன்னா, நீங்க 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 சிறகு எடுத்து வச்சுக்கிறீங்களா?
ஆ ஆமா ஆமா.
பெரிய சமாங்க அவங்க வாராங்க, அவங்க வாராங்க.
அவ இங்க இருக்கிறாங்க, அவ எங்க வராங்க?
இல்லைங்க, அவங்க வந்தவங்க அவங்க சின்னவங்க வாராங்க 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 வாரா.
சின்னவி வராங்களா? அட
ஏன்டா கையை பிடிச்சி ஆட்டுற?
எப்பயுமே ஆடுறீல்ல?
சின்னவங்க வாராங்க வாராங்க.
சங்கர் வேற அப்படியா?
ஐயோ ஆமாங்க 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 ஆமாங்க.